பழனிவேல் ரொம்ப வருத்தத்தில் சுகன்யா கிட்ட அப்படியே பேசிட்டு இருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியல, மச்சான் ஏன் கடையை திறக்கலன்னு ரொம்ப கவலையா இருக்குதுன்னு புலம்பிக்கிட்டே கிடக்க, வேணும்னா ஒன்று பண்றீங்களா, உங்க மச்சான் ஏன் கடையை திறக்கலன்னு போய் தான் கேட்டுட்டு வாங்களே, இப்படி உட்காந்து புலம்புறதுக்கு அதையாச்சும் நீங்க பண்ணலாம் அப்படின்னு சுகன்யா சொல்றாங்க. அதை கேட்ட பழனிவேலு, இதுவும் நல்ல ஐடியாதான் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு பழனிவேல் கிளம்பி போக, ஏங்க ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சுகன்யா எவ்வளவோ தூரம் தடுத்து பார்க்குறாங்க. பழனிவேல் யார் பேச்சையுமே கேட்காம கிளம்பி போய், ஆமாம் நம்ம வந்து அங்கே அக்கா வீட்டுக்கு தானே போகக்கூடாது, ஆனால் நம்ம மாணிக்கம் அண்ணன் வீட்டுக்கு போய் கேட்கலாம், கண்டிப்பாக இந்த குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துச்சுன்னா அந்த குடும்பத்துக்கும் தெரியும், நம்ம போய் அவர்கிட்ட கேட்கலான்னு சொல்லிட்டு நேராக தங்கமயில் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அங்கே யாருமே இல்லை, கதவு பூட்டி இருக்குது. அக்கம் பக்கத்தில் விசாரிக்கலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட, அக்கா இவங்க எங்கன்னு தெரியுமாக்கா, எங்கேயாச்சும் உங்ககிட்ட சொல்லிட்டு போனாங்களா அப்படின்னு கேட்க, அட நெய் வேற ஏன்பா, அவங்க யாருக்கு கடனுக்கு பயந்துக்கிட்டு ஊரை விட்டு ஓடி போயிட்டாங்களோ என்னவோ அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்கக்கா அப்படின்னு சொல்லி உங்கள் பழனிவேல் கேட்க, அட ஆமாம் தம்பி உண்மையை தான் சொல்கிறேன், அவங்க இந்த ஊரே கடை வாங்கி வச்சிருக்கிறாங்க, யாருக்குமே கடன் கொடுக்கறதில்ல, அதனால தான் ஊரை விட்டு ஓடுனாலும் ஓடி இருப்பாங்க, நல்லா விசாரிச்சிங்களா அப்படின்னு சொல்லி பழனிவேல்கிட்ட சொல்ல, உடனே பழனிவேல் இருந்துக்கிட்டு அங்கே இன்னும் 4 பேர்கிட்ட விசாரிக்கலாம், இந்த அம்மா ஏதோ அவங்கள பிடிக்காம கூட சொல்லலாம் இல்லையா அப்படின்னு அங்கே பக்கத்தில் இருக்கிற இன்னும் 4 பேர்கிட்ட விசாரிக்க அங்கே ஒரு கூட்டமே கூடிடுது. தம்பி என்னப்பா நீ சொல்கிற, உங்கள் மாப்பிள்ளைன்னு சொல்கிற, விசாரித்து பொண்ணு கொடுக்க மாட்டீங்களா? அவ மகளுக்கு பவுனு போடுறதுக்காக தான் என்கிட்டயே கடன் வாங்கினான், இன்னமும் அந்த திருப்பி கொடுக்கல. இன்னொரு விஷயம் தெரியுமாப்பா தம்பி, இப்பத்தான் ஏதோ ஒரு இளிச்சவாயன் கடையில் வேலைக்கு சேர்ந்துருக்கிறாராம் புருஷன், அது மூலமாக தான் எங்களுக்கு ஏதோ சோப்பு இந்த மளிகை சாமான்லாம் அது இதுன்னு அங்கே போய் நாங்கள் வாங்கிக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இவகிட்ட காசாக வாங்கணும் அப்படின்னா யாருக்குமே கொடுக்க மாட்டா. சரி வெளியில் வாங்குறத இவகிட்ட வாங்கினாலும் கடனை அடைச்சிடலாமேன்னு இப்போ கொஞ்ச நாளாக மளிகை சாமான் எல்லாம் இவகிட்ட தான் வாங்கிக்கிட்டு இருக்கிறோம், அப்படியாவது கடனை தீர்த்தரலான்னு சொல்லிட்டு. ரொம்ப ஃப்ராடு குடும்பம் தம்பி, சொல்கிறது எல்லாமே பொய், புருஷனும் பொண்டாட்டியும் வீட்டில் ஏத்தான் இருக்கிறாங்க, ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. தெரிஞ்சவன் யாருமே வேலை கொடுக்க மாட்டாங்க, கடனும் கொடுக்க மாட்டாங்க. அந்த ஆள் ஒரு சோம்பேறி, ஒரு வேலைக்கும் ஒழுங்கா போக மாட்டேயான், கடன் மட்டும்தான் வாங்குவான். அதில் போயிட்டு மொத பொண்ணு கல்யாணத்தை எப்படியெல்லாம் போய் சொல்லி நடத்தினானோன்னு நாங்கள்லாம் நினச்சோம். ஆனால் கடைசியில் நீங்கள் வந்து அவங்க விரிச்ச வலையில மாட்டிக்கிட்டீங்களே தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. அதையெல்லாம் கேட்டுட்டு பழனிவேலுக்கு மனசு தாங்கலை, அப்படியே நொந்து நூலாயிடுறாரு. சரவணனுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருச்சே, இந்நேரம் அவன் அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறானோ தெரியலையே, வீட்டில் என்னென்ன பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப பயத்தில் இருக்கிறாரு. இந்த பக்கம் பழனிவேல் வந்துட்டு கிளம்பி அந்த ஒரு யோசனையிலேயேவும் வீட்டுக்கு போயிட்டு தன்னோட ஆத்தாவை பார்க்குறாங்க. அவங்க என்னடானா அங்கே பாண்டியன் குடும்பத்தையே பார்த்துட்டு இருக்காங்க. ஆத்தா இங்க என்ன நின்று பார்த்துட்டு இருக்கிற அப்படின்னு பழனிவேல் கேட்க, என்னன்னே தெரியலப்பா, அங்கே ஒரே சத்தமாக கேட்குது, அப்புறம் திடீர்னு பார்த்தா அழுகிற சத்தம் கேட்குது, என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. கோமதி வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனைன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. என் பொண்ணு இன்னும் எம்பிட்டு தான் கஷ்டத்தை அனுபவிப்பாளோ தெரியலையே அப்படின்னு அங்கே அப்பத்தா புலம்ப, ஆத்தா நீ எதுக்கும் கவலைப்படாத, எல்லாம் நல்லதாவே நடக்கும்னு நினச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லடா பழனி, முன்னாடி நாளும் நீ அங்கே இருந்த, அதனால் உன் மூலமாக என்ன ஏதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ என் மனசு கிடந்து தவிக்குதுடா, என் பொண்ணுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு அவளை பார்க்கணும்னு தோணுது. என்னடா பழனி இப்போ பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆத்தா எல்லாமே எனக்கு தெரியும், நீ உள்ளே போ ஆத்தா, நான் அப்புறமா சொல்கிறேன்னு சொல்ல. சொல்லுடா பழனி, எனக்கு நிம்மதியாக சோறு கூட இறங்க மாட்டேங்குது, என் பொண்ணை நினச்சி நினச்சே நான் போய் சேர்ந்துருவனாட்டிருக்குது அப்படின்னு பழனிவேல் கிட்ட சொல்ல, உடனேவோ ஆத்தா சரவணனுக்கு இப்போ ஒரு பொண்ணு பார்த்து மயிலை கல்யாணம் பண்ணி வச்சாங்கல்ல, அந்த குடும்பமேவும் ஃப்ராடு குடும்பமாமா. நான் போய் அங்கே விசாரித்து பார்த்ததுல எனக்கு இதுதான் தெரிய வந்துச்சு. அது மட்டும் இல்லை, அது இப்போ மச்சானுக்கும் வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் இவங்க குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்னு. அதனால தான் அதை விசாரிக்கிறதுக்காகத்தான் மயிலோட அப்பா அம்மா இங்கே வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே நான் வீட்டுக்கு போயிருக்கும்போது இந்த விஷயமெல்லாம் எனக்கு தெரிய வந்துச்சு ஆத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனேமேவோ இங்கே பாண்டியன் குடும்பத்திலேருந்து எல்லாருமேவும் அதாவது அங்கே கத்துற சத்தம் அழுகிற சத்தம் கேட்க கேட்க இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ராஜிக்கு ஃபோன் பண்ணி வேணா கேட்கட்டா அப்படின்னு சொல்லிட்டு ராஜிக்கு ஃபோன் பண்ணால் அவள் என் மேலே இருக்கிற கோவத்தில் பேச மாட்டா, ஏன்னா கதிரை அடிக்கும்போது நான் உதவி செய்யலையேன்னு நினைப்பா, நீ வேணா பேசுறியாமான்னு சொல்லிட்டு பழனிவேல் ஃபோன் போட்டு கொடுக்குறாரு அவங்க அம்மா கிட்ட. கொடுத்த உடனே அதாவது அப்பத்தா பேசுகிறாங்க. ராஜி இந்த நேரத்தில் ஃபோன் வருதேன்னு சொல்லிட்டு தனியாக போயிட்டு ஹலோ அப்படின்னு சொல்ல உடனே அப்பத்தா பேசுகிறாங்க. அப்பத்தா பேசுகிறேன்டா, வெளியில் வாடா தங்கம் அப்படின்னு சொல்லி கூப்பிட, என்ன அப்பத்தா இங்கே பெரிய பிரச்சனை போயிட்டுருக்குன்னு சொல்ல, அதை பற்றி சொல்கிறதுக்கு தான் கூப்பிட்டேன்னு சொல்கிறாங்க. உடனேவோ அப்பத்தா வெளியில் வர, அதாவது அப்பத்தா சொன்ன உடனே ராஜியும் வெளியில் போக, இந்த பக்கம் ராஜியோட அம்மா மாறின்னு எல்லாரும் வந்து வெளியில் நிற்கிறாங்க. என்ன பிரச்சனைன்னு அவங்கக்கிட்டையும் சொல்ல அவங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க. இதில் நம்ம பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு எங்கள் ராஜியோட அம்மா ரொம்ப பயப்படுறாங்க. ராஜி வெளியில் வந்துட்டு, என்ன அப்பத்தா இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கும்போது நான் மட்டும் வந்து இங்கே நின்றுட்டு இருந்தா அவங்கெல்லாம் என்னை தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு சொன்ன உடனே, அப்படி இங்கே பாருமா, அப்படிதான் அவங்க வந்து பொய் சொல்லியிருக்காங்கன்னா உனக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அங்கே எல்லாருக்கிட்டேயும் சொல்லிடுமா, இல்லைன்னா அந்த பிரச்சனை உனக்கே வந்து முடியும், என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்ல, ஆ சரிங்க அப்பத்தா, எனக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு சொல்ல, இங்கே பாருமா ராஜி, நான் பேசுனா இப்போ உனக்கு பிடிக்காதுன்னு தெரியும், மனசு கேட்கலம்மா, அக்காவாச்சே, அக்கா குடும்பம் எப்படியோ போகட்டும்னு என்னால் விட முடியாதுமா, இத்தனை நாளும் அங்கே தானே நான் இருந்திருக்கேன், அதனால தான் நான் போய் அங்கே விசாரித்தேன், அங்கே மயிலோட குடும்பம் எல்லாருமே ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க, அந்த குடும்பம் ஒரு ஃப்ராடு குடும்பம், ஊரெல்லாம் கடன் வாங்கிட்டு இருக்கிறாங்களாம், இப்படி ஊர் ஊராக ஃபுல்லாக கடன் வாங்கி முடிச்சோன்னே அதை கட்ட முடியாமல் ஊரை விட்டே ஓடி போயிடுவாங்களாம், அப்படித்தான் அந்த ஊருக்கும் வந்தாங்களாம், வந்த உடனே இப்போ ஊர் ஃபுல்லாக கடன் வாங்கியாச்சான், அதுக்கப்புறம் இப்படியேவும் ஒரு பொண்ணை கட்டி கொடுத்தாச்சுன்னு சொல்லிட்டு இன்னொரு பொண்ணையும் எப்படியாவது கட்டி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கடன் வாங்கி தான் அவங்க பொழப்பே நடக்குது, கடனை வாங்குவாங்களே தவிர திருப்பி கொடுக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் ஏமாற்றி பொழப்பு நடத்திட்டு இருக்காங்க, புருஷன் பொண்டாட்டி வேலைக்கே போக மாட்டாங்கன்னு எல்லாரும் என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லைம்மா, அங்கே மச்சான் கடையில் இருக்க மளிகை சாமான் எல்லாத்தையும் இவங்க எடுத்துகிட்டு போய் தனியாக சேல்ஸ் பண்ணுவாங்க போல். கடன் வாங்கினவங்க எல்லாருமே, கடன் கொடுத்தவங்க எல்லாருமேவும் காசை தான் வசூல் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு மளிகை சாமான் எல்லாத்தையும் அவங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ எல்லாத்தையும் இவங்க வாங்கிக்கிட்டு கடனில் கழிச்சு விடுற மாதிரி இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். இதெல்லாம் நான் விசாரிக்க போனேன், எனக்கு தெரியுமா, இதை போய் நீ அங்கே சொல்லிடுடா ராஜிமா, நீ அங்கே போய் சொல்லிட்டேன்னா உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, என்னால் முடியலம்மா, நீனாலும் போய் சொல்லிடு, அது மட்டும் இல்லை வேற ஏதாவது உனக்கு தெரிஞ்சாலும் சொல்லிடு, அக்கா மாமாவை பற்றி உனக்கு தெரிஞ்சதுதான், அவங்களுக்கு மட்டும் உனக்கு தெரியும் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா இப்போது மயிலை எந்த இடத்துல வச்சு பார்க்குறாங்களோ அதே இடத்துல தான் நாளைக்கு உன்னையும் வச்சு பார்ப்பாங்க, நல்லா பார்த்துக்கிறவங்கள நீ ஏன் மாற்றிடாதம்மா அப்படின்னு சொல்லி இங்கே வந்து பழனிவேலும் சொல்கிறாரு, அப்பத்தாவும் சொல்கிறாங்க, ராஜியோட அம்மாவும் ஆமாம் ராஜி, நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினச்சிட்ருக்கேன், எப்படியோ உனக்கு ஒரு கஷ்டம்னா என்னால் அதை தாங்கிக்க முடியாது, உனக்கு தெரிஞ்ச உண்மையெல்லாம் அங்கே சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராஜியோட அம்மா அழுதுகிட்டே உள்ளே போக, இந்த பக்கம் ராஜி போயிட்டு நினச்சி பார்த்துக்கிட்டே போகிறாங்க.
அப்பத்தா சொன்ன மாதிரியும் சித்தப்பா சொன்ன மாதிரியும் கண்டிப்பாக நம்ம சொல்லிடலாம். இல்லை அப்படின்னா நம்மளுக்கே அது பிரச்சனையாக வந்துருச்சுன்னா இன்னைக்கு அக்காவை கேட்குற அதே கேள்வியெல்லாம் குழலி அண்ணியும் அத்தை மாமா எல்லாருமா சேர்ந்து நம்மளை திருப்பி கேட்பாங்களே அப்படின்னு அதையே நினச்சிக்கிட்டு வந்து மீனா கிட்டையும் சொல்கிறாங்க. அக்கா அக்கா நல்லா யோசிச்சு பாருக்கா, இன்னைக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லாமல் விட்டோம் அப்படின்னா நாளைக்கு இந்த விஷயம் வெளியில் வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடாதுக்கா. அது மட்டும் வெளியில் வந்துச்சுன்னா இதெல்லாம் யாருக்கெல்லாம் தெரியும்னு சொல்லி கேட்கும்போது நீயும் நானும் மறுக்க முடியாது. ஏற்கனவேவும் மாமாவுக்கு கதிரை பிடிக்கவே பிடிக்காது. இருந்தாலுமேவும் இப்போவும் கதிர் வந்து உண்மையை சொல்லாமல் மறைச்சிட்டா நாளைக்கு இந்த கோவத்தில் நம்ம 3 பேர்த்தையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருவாங்கக்கா. அதுக்கப்புறம் இந்த குடும்பத்தோட ஒட்டு உறவு இல்லாமல் நம்மளையும் தனிப்பட்டவங்க தான் அனுப்பிச்சிருவாங்க. அதனால் நமக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்லிடலாம்க்கா. இவ்வளோ தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த ஒரு விஷயத்தினாலயா இவங்களை வீட்டை விட்டு அனுப்ப போகிறாங்கன்னு நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லை, இப்போதான் சித்தப்பா கூப்பிட்டாரு, எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு, அதனால இதையும் சொல்லிடலான்னு எனக்கு தோணுது. நீ என்ன சொல்கிறக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, இப்போ நீ சொன்ன மாதிரி சரிதான் ராஜி, சொல்லிடலாம், நம்மளுக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை இன்னொரு விஷயம், அவங்க ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க, அது எங்களுக்கும் தெரியும் அப்படின்னு சொல்ல, என்னம்மா என்ன நீங்களும் இன்னும் என்னத்தை மறைச்சிருக்கீங்க? யார் யார் இந்த வீட்டில் என்னென்ன மறைச்சிருக்கீங்களோ எல்லாத்தையும் சொல்லுங்க, என்னால் இனிமே ஒவ்வொன்றுக்கும் தாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜி வந்துட்டு இந்த நகை விஷயத்தை போட்டு உடைக்கிறாங்க. இது வந்து நேற்று தான் நான் கதிர்கிட்ட சொன்னேன், இங்கே வந்து மயிலக்கா விஷயம் எங்களுக்கு அன்னைக்கே தெரியும். சரி இந்த ஒரு விஷயம் தானே, ஏதோ அவங்க குடும்ப சூழ்நிலை அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் வீட்டில் எதையுமே சொல்லலை, இல்லைன்னா நாங்கள் சொல்லியிருப்போம். இவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் மறைப்பாங்கன்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை, சாரி அத்தை அப்படின்னு சொல்ல, ஏண்டி உங்களுக்கு தெரிஞ்சதை கூட என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிருக்கிறேங்க, பொங்குடி எல்லாரும், நான் தாண்டி வெள்ளந்தியா பைத்தியக்காரத்தனமாக இருந்திருக்கிறேன், எல்லாரும் விவரமாக தாண்டி இருந்திருக்கிறேங்க. உங்ககிட்ட நான் ஏதாவது மறைச்சிருக்கனாடி, ஆனால் என்கிட்ட எல்லாரும் மறைச்சிட்டேங்கடி, எல்லாரும் என்கிட்ட நாடகம் ஆடி இருக்கீங்க, எப்படி எப்படி உங்களால் மட்டும் முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை அத்தை சாரி அத்தை, எங்களையும் அப்படி நினைக்காதீங்க அத்தை, மயிலக்காவோட வாழ்க்கையை நினச்சி தான் அத்தை அப்படி சொன்னேன், ஒரே ஒரு பொய்யா இருக்குன்னு தான் நினச்சேன், ஆனால் இவ்வளோ பொய் இருக்குன்னு நான் நினைக்கல அத்தை, மன்னிச்சிடுங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேவோ இங்கே வந்து எல்லாருமா சேர்ந்து, அதாவது எல்லாருமா சேர்ந்து என்னை ஏமாத்திட்டீங்களேன்னு அடிச்சிட்டு அழுகும்போது இன்னொரு விஷயம், அது வந்து சித்தப்பா சொன்னார், பழனிவேல் சித்தப்பா இவங்க வீட்டுக்கு போயிருந்துருக்கிறாராமா. அப்போது ஊர்க்காரவங்க எல்லாருமேவும் இவங்க கல்யாணத்துக்கு, அதாவது ஏன் இவங்களுக்கு பொண்ணு, இவங்க வீட்டில் பொண்ணு எடுத்தீங்கன்னு சொல்லி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டாங்களாம். ஏன்னா இவங்க வந்து அங்கங்கே கடன் வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடுற குடும்பமாமா, வேலைக்கே போகாமல் இருப்பாராமா? அது மட்டும் இல்லாத மாமாவோட கடையில் இருக்க மளிகை சாமான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு வாங்கின கடனுக்கெல்லாம் இந்த மளிகை சாமான் மூலமாகவேவும் கடனை கட்டிடலான் தான் மாமா கடைக்கே வேலைக்கு சேர்ந்ததா சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அது வேணா உண்மைதான்ப்பா ராஜி, என் மாமா சொன்னார்ல அது 100க்கு 100 உண்மை. அப்பா இந்த ஆள் மளிகை சாமான் எடுக்கும்போது கணக்கே எழுதி வைக்க மாட்டான்ப்பா. எல்லாத்துலேயும் நான் போனா போகுது போனா போகுதுன்னு உங்களுக்காக தான்ப்பா பொறுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ அதை வச்சு தனியாக ஒரு கடையவே ஓப்பன் பண்ணிட்டானா இவன். அப்பா இந்த ஆளை சும்மா விடக்கூடாதுப்பா. இவன் கடனை வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடி போடுற குடும்பம்ப்பா. நம்மளை ஏமாத்திருக்கான், நகநட்டில் ஊருக்காரவங்களை ஏமாத்திருக்கான். இவனை போலீஸில் பிடிச்சி கொடுக்காம சும்மா விடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்ல உடனே ஓ மாப்பிள்ள மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மொத்த குடும்பத்தை எதிர்த்து சரவணன் போலீஸ்க்கு கால் பண்ணுறாரு.